ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் தான் ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சுச்சு. அதில் சயின்ஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன். லைஃப் சைக்கிள் ஆஃப் பட்டர்ஃப்ளை, அதை தமிழில் பட்டாம்பூச்சியின் வாழ்க்கை சுழற்சி முறைன்னு சொல்லுவோம்.
ஹாய் சம்ரிதா, என்ன பண்ணுற?
நானாண்ணா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு லைஃப் சைக்கிள் ஆஃப் பட்டர்ஃப்ளையை பற்றி ப்ரீஃபாக சொல்லிட்டு இருக்கேண்ணா.
ஓ அப்படியா? அப்போனா பட்டர்ஃப்ளையோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்னது?
எக்.
Wow, well done. ஆனால் அது எங்கே பார்த்த?
எங்கள் வீட்டு வாசல் முன்னாடி ஒரு எருக்கலாஞ்செடி இருந்துச்சு. அதோட லீஃப் மேலே தான் எக்கை பார்த்தேன். பட்டர்ஃப்ளையோட எக் பார்க்குறதுக்கு குட்டியுண்டாவும் பிளாக் கலரில் இருந்துச்சு. அதை நான் 1 or 2 days விட்டுட்டேன் லீஃப்லே. அப்புறம் வந்து பார்த்தா கேட்டபில்லராக மாதிரி இருந்துச்சு. அதான் செகண்ட் ஸ்டேஜ்னா.
நான் இப்போது செகண்ட் ஸ்டேஜை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணட்டா?
ஆ சொல்லுங்கண்ணா.
ஓகே, இப்போது செகண்ட் ஸ்டேஜில் வந்து கேட்டர்பில்லராக மாறும் அந்த பட்டர்ஃப்ளையோட எக்ஸ். அது கேட்டர்பில்லருக்கு இன்னொரு பேர் கூட இருக்குது, லார்வா. அந்த கேட்டர்பில்லர் எப்போவுமே எருக்கலான் செடியோட லீவ்ஸை தான் சாப்பாடாக எடுத்துக்கும். அதுக்கு அடியில் போய் ஒளிஞ்சிக்கும்.
ஆமாண்ணா, நான் பார்க்கும்போது கூட இலைக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிட்டு இருந்துச்சுண்ணா. நான் அதை வளர்க்குறதுக்காக ஒரு பாக்ஸ் எடுத்து ஹோல் போட்டேன்.
ஹோல் போட்டியா? ஏன் ஹோல் போட்ட? அது வழியாக வெளியில் போயிடாதா கேட்டர்பில்லர்?
அது சின்ன ஹோல் தானா, அதனால வெளியே போகாது, ஏர் சர்க்குலேஷன் நடக்கும். கேட்டபில்லரை எங்கள் வீட்டு விண்டோ பக்கத்தில் வச்சுட்டேனா.
விண்டோ பக்கத்தில் வச்சியா? ஏன்?
Because கேட்டபில்லருக்கு ஏர் சர்க்குலேஷன் வேணும்ல. டெய்லி அதோட ஃபுட்டாக அதை எருக்கலாஞ்செடியோட இலையை கட் பண்ணி போட்டுட்டு வந்தேன்.
ஓ அப்படியா?
வெக்கேஷன் லீவுக்கு ஊருக்கு வந்தேன். அப்போ அதை கையிலே தூக்கிட்டு வந்தேன். ஊருக்கு வந்து 2 நாள் கழித்து பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா கேட்டபில்லர் காணோம். பார்த்தா பாக்ஸோட டாப்பில் பூப்பா கட்டியிருக்கு. நீங்கள் கூட பார்த்தீங்களாண்ணா?
ஆ ஆமாம் ஆமாம், அது க்ரீன் கலரில் கூட இருந்தது.
பூப்பாவே கிட்டத்தட்ட 4 டேஸ் இருந்துச்சு. இந்த 4 டேஸ்லேயே ஒவ்வொரு நாளும் பூப்பா வேறு வேறு கலரில் மாறிடுச்சு.
ஆமாம் ஆமாம், அதில் கோல்டன் டாட்ஸ் கூட இருந்தது.
பட்டர்ஃப்ளையாக வெளியே வர்றதுக்கு முன்னாடி நாள்னா பூப்பா டார்க் கலராக இருந்துச்சு. I think 12 டேஸ்க்கு அப்புறம் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா பூப்பாவை உடச்சிட்டு பட்டர்ஃப்ளை வந்து நிற்கிது.
பட்டர்ஃப்ளையாக பூப்பாலேருந்து வெளியே வர்றது தான் ஃபோர்த் ஸ்டேஜ். எங்கள் அப்பா சின்ன வயசில் இருக்கும் போது பட்டர்ஃப்ளை வளர்த்து பறக்க விட்டுருக்கேன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் அப்போ நம்பவே இல்லை. பட் நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கப்புறம் தான் நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்.
என் தங்கச்சி அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி நான் பட்டர்ஃப்ளையை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அதுக்கு 3 கலர்ஸ் இருந்துச்சு, ஆரஞ்சு, பிளாக், ஒயிட்.
பட்டர்ஃப்ளையை பறக்க விடுறதுக்கு பால்கனிக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். பாக்ஸை திறந்தோடனே அது சந்தோஷமாக வெளி உலகத்தை பார்க்க பறந்து போயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் பட்டர்ஃப்ளையை வீட்டில் வளர்த்து பறக்க விட்டுருந்தீங்கன்னா எங்களோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. அமோகம்.